ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுபயிர் வச்சு சுசியம் தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா மோதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டீ கடையில எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கும் எங்கள் ஊர் சைடெல்லாம். இப்போ இது வந்து நம்ம பாசி பருப்பு வச்சு சிறுபயத்தம் பருப்பு வச்சு செய்ய போகிறோம். இதே இதை வந்து நம்ம கடலை பருப்புலையும் செய்யலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துடலாம். வறுக்கிற ரொம்ப ரொம்ப செவக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சூடாகிற அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு, இப்படி தொட்டு பார்த்தோம்னா லைட்டாக சூடு இருக்கணும், அந்த அளவு போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு 3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம இப்போ ஒரு கப்பு தான் இந்த பயறு எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 3 விசில் வச்சா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் செய்ய போகிறதுனால ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் ஃபுல் ஃப்ளேமில் வந்து இருக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 4 விசில் வச்சு வேக வச்சுருந்தோம். சூப்பராக இருந்தது பாருங்கள். இது கரெக்டாக இருக்க அளவு. நம்ம இப்போ வெல்லம் ரெடி பண்ணிடலாம். இப்போ வெல்லம் வந்து நம்ம ஒரு கப்பு பருப்பு எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து 1/4 கப்பு வெல்லமும் 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் தூசு இருக்கும் அப்படின்னு சொன்னால் காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் இது ஏற்கனவே வந்து வடிகட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது. அதனால வந்து 1/4 கப்பு வெல்லம் பாகும் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ வந்து வெல்லம் ரெடி ஆகிட்டு பாருங்க. நம்ம இதில் வந்து இப்போ தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு தேங்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து தேங்காய் வந்து இந்த வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் வந்து நல்ல வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த டைம்ல வந்து நம்ம வந்து வேக வச்சிருந்த பருப்பு அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மேஷ் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் தேவைப்பட்டால் மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட ட்ரை ஆகணும். அந்தளவு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதில் வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் கொஞ்சம் கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ட்ரை ஆகி வரட்டும். இந்த அளவு வந்து நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். சப்போஸ் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால், சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லூஸான போல் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக அவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா நல்லா ஆறிட்டு இந்த டைமில் வந்து கையில் ஒரு சொட்டு நெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து சின்ன சைஸில் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் குட்டீஸுக்கெல்லாம் அப்படி ஒரே உருண்டையாக எடுத்து பொடிச்சு போடாமல் சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும். இந்த சைஸில் வந்து நம்ம வந்து இப்போ அவ்வளோமே உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோ உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே இப்போ ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ அதை டிப் பண்ணி போடுறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். பேட்டர் வந்து நீங்கள் மைதா மாவில் ரெடி பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து இட்லி மாவில் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருப்போம். இப்போ மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். நீங்கள் ஒருவேளை மாவு இன்றைக்கி தான் நம்ம இட்லி மாவு அரைச்சோம் அப்படின்னு சொன்னால் அப்படி புது மாவுலேயும் கூட ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் தோசை மாவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கொஞ்சமாக மைதா மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்து நீங்கள் வந்து இதை மாதிரி திக்கான பதத்துக்கு வந்து மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம டிப் பண்ணி பொரிச்சிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப கறியை வந்து காய வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியமான சூட்டில் இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையை எடுத்து டிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பூன் எடுத்து கூட இதை மாதிரி இப்படி எடுத்து போட்டுடலாம். நம்ம இப்போ கையை எடுத்து டிப் பண்ணி அதில் சேர்த்துடுறோம். நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இதை மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டு அப்படியே போட்டுடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து கரண்டிலே அப்படி கோரி போடுறதுனா கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் 2 குடம் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ, பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டு பொரிச்சுக்கோங்க.
இப்போ ஒரு சைடு கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மாவோட அளவு நான் ஃபஸ்ட்டு சொல்லலை உங்களுக்கு வந்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பருப்பு எடுத்துருந்தோம், அதுக்கு வந்து 2 கப்பு மாவு எடுத்துக்கலாம். அது கரெக்டான அளவாக இருக்கும். இது வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி ஒரு சைடு நல்லா கொஞ்சம் கலர் வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ இந்த அளவில் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். நம்ம இனி மீதி இருக்க உருண்டையும் ஃப்ரை பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ சுசியை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.